நண்பர்கள் அனைவரையும் Tamil Daily Calendar ஒன் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க இருப்பது என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடத்திற்கான ஏகாதசி விரத நாட்கள். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரும் உண்டு, அதையும் பார்க்கலாம். சனிக்கிழமை பத்து ஜனவரி மார்கழி இருபத்தாறு குரோதி வருட வளர்புறை வைகுண்ட ஏகாதசி விரதம். புதன்கிழமை இருபத்தஞ்சு ஜனவரி தை பன்னிரண்டு குரோதி வருட தேய்பிறை சத்திலா ஏகாதசி விரதம். சனிக்கிழமை எட்டு பிப்ரவரி தை இருபத்தாறு குரோதி வருட வளர்புறை ஜெயா ஏகாதசி விரதம். திங்கட்கிழமை இருபத்தி நாலு பிப்ரவரி மாசி பன்னிரண்டு குரோதி வருட தேய்பிறை விஜயா ஏகாதசி விரதம். திங்கட்கிழமை பத்து மார்ச் மாசி இருபத்தாறு குரோதி வருட வளர்புறை ஆமலகி ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சு மார்ச் பங்குனி பதினொன்று குரோதி வருட தேய்பிறை பாபமோசனிகா ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை எட்டு ஏப்ரல் பங்குனி இருபத்தஞ்சு குரோதி வருட வளர்புறை காமதா ஏகாதசி விரதம். வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏப்ரல் சித்திரை பதினொன்று விஸ்வாசுவ வருட தேய்பிறை பருதினி ஏகாதசி விரதம். வியாழக்கிழமை எட்டு மே சித்திரை இருபத்தஞ்சு விசுவாசுவ வருட வளர்புறை மோகினி ஏகாதசி விரதம். வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்று மே வைகாசி ஒன்பது விசுவாசுவ வருட தேய்பிறை அபர்ண ஏகாதசி விரதம். வெள்ளிக்கிழமை ஆறு ஜூன் வைகாசி இருபத்தி மூன்று விசுவாசுவ வருட நிர்ஜலா ஏகாதசி விரதம். மறுநாள் சனிக்கிழமை ஏழு ஜூன் வைகாசி இருபத்தி நாலு விசுவாசுவ வருட வளர்புறை வைஷ்ணவ ஏகாதசி விரதம். சனிக்கிழமை இருபத்தொன்று ஜூன் ஆனி ஏழு விசுவாசுவ வருட தேய்பிறை யோகினி ஏகாதசி விரதம். ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஜூலை ஆனி இருபத்தி ரெண்டு விசுவாசுவ வருட வளர்புறை சயனி ஏகாதசி விரதம். திங்கட்கிழமை இருபத்தொன்று ஜூலை ஆடி அஞ்சு விசுவாசுவ வருட தேய்பிறை ஹாமிகா ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை அஞ்சு ஆகஸ்ட் ஆடி இருபது விசுவாசுவ வருட வளர்புறை சரவண புத்ரா ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை பத்தொன்பது ஆகஸ்ட் ஆவணி மூன்று விசுவாசுவ வருட தேய்பிறை அஜ ஏகாதசி விரதம். புதன்கிழமை மூன்று செப்டம்பர் ஆவணி பதினெட்டு விசுவாசுவ வருட வளர்புறை பர்சவ ஏகாதசி விரதம். புதன்கிழமை பதினேழு செப்டம்பர் புரட்டாசி ஒன்று விசுவாசுவ வருட தேய்பிறை இந்திரா ஏகாதசி விரதம். வெள்ளிக்கிழமை மூன்று அக்டோபர் புரட்டாசி பதினேழு விசுவாசுவ வருட வளர்புறை பாபாங்குசா ஏகாதசி விரதம்.
வெள்ளிக்கிழமை பதினேழு அக்டோபர் புரட்டாசி முப்பத்தொன்று விசுவாசுவ வருட தேய்பிறை ரம ஏகாதசி விரதம். சனிக்கிழமை ஒன்று நவம்பர் ஐப்பசி பதினஞ்சு விசுவாசுவ வருட வளர்பிறை பிரபோதினி ஏகாதசி விரதம். சனிக்கிழமை பதினஞ்சு நவம்பர் ஐப்பசி இருபத்தொன்பது விசுவாசுவ வருட தேய்பிறை உற்பன்ன ஏகாதசி விரதம். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பதினாறு நவம்பர் ஐப்பசி முப்பது விசுவாசுவ வருட தேய்பிறை வைஷ்ணவ ஏகாதசி விரதம். முதல் நாள் ஸ்மார்த்த, மறுநாள் வைஷ்ணவ ஏகாதசி விரதம். திங்கட்கிழமை ஒன்று டிசம்பர் கார்த்திகை பதினஞ்சு விசுவாசுவ வருட வளர்புறை மோசத ஏகாதசி விரதம். திங்கட்கிழமை பதினஞ்சு டிசம்பர் கார்த்திகை இருபத்தொன்பது விசுவாசுவ வருட தேய்புறை சபலா ஏகாதசி விரதம். செவ்வாய்க்கிழமை முப்பது டிசம்பர் மார்கழி பதினஞ்சு விசுவாசுவ வருட வளர்புறை பீஸ்மா புத்ரா ஏகாதசி விரதம். இன்று நாங்கள் இந்த வருட ஏகாதசி விரத நாட்களை பார்த்தோம் நண்பர்களே. மீண்டும் உங்களை இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.